வணக்கம், ungal meenavan. பாருங்கள், இந்த வலை இருக்குது பாருங்க. இதுதான் நாங்கள் மீனுக்கு பிடிக்கிற வலை. சார் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். இதோடைய வீடியோ இது ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இதை கையால் எப்படி முடிக்கிறாங்க, இது வந்து இப்போ மிஷின் தான் இந்த மாதிரி வலைகள்லாம் ரெடி பண்ணும். முன்ன உள்ள காலங்களில் வந்துக்கிட்டு கையால் ரெடி பண்ணாங்க. அந்த கையால் எப்படி ரெடி பண்ணுனாங்க அப்படின்னு சொல்கிறத தான் இந்த வீடியோவில் காமிக்கிறோம். பாருங்கள், மீனவர் வீடுகள் எப்படி இருக்குன்னு இப்படி தான் இருக்குங்க. வெறும் கயிறும் வலையும் போயாவும் இப்படி இந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்காதான் போயா மிதக்கிறதுக்கு. அப்புறம் குண்டு இரும்புல ஈயத்தில் செஞ்சுருப்பாங்க, கரை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறக்காண்டி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு மீனவர்கள் வீடு இப்படி தான் இருக்குங்க. எல்லோரும் மீனவர்கள் வீடுமே தொழில் போட்டிருக்கவங்க வீடு உள்ள இப்படி தான் இருக்குங்க. கயிறு கல் இந்த இப்படி பார்த்துக்கிறங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, தெரியுதுல. வீடியோவில் பாருங்கள், நான் எப்படி ரெடி பண்ணுறேன் அந்த வலை, அந்த கையால் எப்படி பிடிப்பாங்கன்னு சொல்கிறத காமிக்கிறேன் பாருங்க.
நான் இதுக்கு முன்னே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், வலை எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு. அப்போ இந்த வலையை வந்துக்கிட்டு இந்த நரம்போல இந்த காமிடி இந்த வலைகள்லாம் வந்துக்கிட்டு எப்படி செய்கிறாங்க அப்படின்னா மிஷினில் ஓட விட்டு செய்வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ மிஷினே இல்லாத காலத்தில் அந்த காலத்தில் எப்படின்னா வலை ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தியா. அப்போ எப்படி வலை ரெடி பண்ணாங்கன்னா கை முடிப்புன்னு சொல்லுவாங்க அந்த வலைக்கு பேர். அப்போ பொம்பளைங்கள்லாம் எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, பொம்பளைகளுக்கு வீட்டில் உள்ள பொம்பளைகளுக்கெல்லாம் வேலை என்ன கொடுப்பாங்கன்னா, இந்த மாதிரி கை முடிப்பில் வலை செய்யுங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஆம்பளைங்க கடலுக்கு போயிடுவாங்க. பொம்பளைங்க வீட்டில் வந்துக்கிட்டு அந்த கை முடிப்பில் அந்த வலை செஞ்சு வச்சுருப்பாங்க. வந்து அந்த வலையை மறுபடியும் இந்த நான் எப்படி கயிறு போட்டு குண்டு போட்டு கடலில் விட்டு மீன் பிடிக்கிற மாதிரி செட் பண்ணுறோமோ அந்த மாதிரி செட் பண்ணிடுவோம். அவங்க அந்த வலையை மட்டும் எப்படி அளவு வேணும்னு சொல்கிற மாதிரி முடி வச்சுருவாங்க. நான் அது எப்படி அந்த கை முடிப்பு அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதாக இருக்காருங்க, இப்படி ஒரு நூலை எடுத்துக்கிடுவாங்க. இந்த இப்படி இந்த மாதிரி ஊசி தான். ஆனால் அதில் என்ன சொல்லுவாங்க, முன்னெல்லாம் இப்போ பிளாஸ்டிக்கில் வந்துருச்சுல, அப்போ மூங்கில்ல செஞ்சு வச்சுருப்பாங்க. இதே மாடலில் மூங்கில்ல கத்தியால் செதுக்கி செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த ஊசியை வச்சு செஞ்சு இப்படி ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு சைஸ் அளவு இருக்குது கன்னி. அந்த கன்னியுடைய அளவுக்கு தக்கன தான் மீன் ரெடி பண்ணுவாங்க. இப்போ என்னோட அந்த நரம்பு நூல் கிடையாது. இப்போ இந்த மீனுக்கு பாருங்களேன், இது வந்துக்கிட்டு இந்த கன்னியுடைய எவ்வளோ அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்குள்ளே மீன் வந்து இப்படி மாட்டிக்கிறோம், இப்படி மாட்டிக்கிறோம். அதுக்கு மேலே அங்கிட்டு போக முடியாது மீன். அந்த மாதிரி மாட்டுற மாதிரி ஒவ்வொரு கன்னி. இது வந்து இவ்வளோ சைஸ் மீன் தான் இந்த இதில் மாட்டும். மிஞ்சி மீனா ஒரு அரை கிலோ சைஸ் மீன் தான் மாட்டும். இதுலேயே நம்ம பெருசாக போட்டோம்னா பெரிய மீன் 1 கிலோ 2 கிலோ 10 கிலோ 20 கிலோ இப்படி ஒவ்வொரு சைஸ் மீனுக்கும் ஒவ்வொரு கன்னி அளவு வேணும். இப்போ நான் ஃபஸ்ட் அடிக்கு இந்த கன்னி அளவுக்கு நான் உங்களுக்கு முடிச்சு காமிக்கிறேன். பாருங்கள், இங்கே பாருங்க.
இப்படி முடிச்சுக்கிட்டு இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சிம்பிளாக செய்கிறக்காண்டி தான் கம்மியாக செஞ்சு காமிக்கிறேன். அவங்க நிறையா பண்ணுவாங்க. இப்போ எவ்வளோ இறக்க வேணுமோ அத்தனை கண்ணிக்கு தக்கன. ஆனால் நான் உங்களுக்கு சிம்பிளாக இதை சொல்லி காமிக்கிறதுனால தான் உங்களுக்கு ஸ்டார்ட் சும்மா கம்மியாக செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இந்த 4 விரல் இப்போ இந்த லென்த்துக்கு நம்ம இப்படி வச்சுக்கிட்டு இப்படி முடிச்சுக்கிடுவாங்க. பாருங்கள், உங்களுக்கு நல்லா பாருங்கள், தெரிஞ்சிடும் அந்த கண்ணியுடைய அளவு விழுந்துருச்சா. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம்
D Yapa Yapa Papa Dapa.
இப்போ பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியும் வலை எப்படி ரெடி பண்ணியிருக்குன்னு. இந்த மாதிரி தான் இப்படி தான் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, தெரியும்ல உங்களுக்கு. இப்போ இதுக்குள்ள இந்த மீன் மாட்டுற மாதிரி இருக்கா? இப்படி தான் ரெடி பண்ணிட்டு இப்போ ரெடி பண்ணிட்டோமா பாருங்கள். இந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. இப்போ இந்த கண்ணி இப்படி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த பாருங்கள், இதை பாருங்கள். இப்போ இது மிஷின் அடித்தது, இது கையால் செஞ்சது, இப்படி தான் செய்வாங்க. இப்போ இதை ஒரு பெரிய மீனுக்கு செய்வாங்க. பெரிய மீனுக்கு எப்படி செய்வாங்கன்னு பாருங்கள். சியான்சி விழுந்துடாதம்மா, டேய் குத்தாதடா. அங்கிட்டு போயிடலாம், அங்கிட்டு வாங்க. இதே இப்போ நாங்கள் இது வந்து மீன் பிடிக்கிற இந்த இருக்கு பாருங்க. இது வந்து மீன் பிடிக்கிறதுக்குள்ள அளவு நல்லா பார்த்துக்கிறீங்க. இது மீன் பிடிக்கிறதுக்குள்ள அளவு. இப்போ நாங்கள் சங்கு பிடிக்கிறதுக்கு சங்கு இந்த லாப்ஸ்டார், பெரிய லாப்ஸ்டார் பிடிக்கிற அளவு நான் சொல்கிறேன் பாருங்கள் எப்படின்னு.
தல்லை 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 தல்லை
தப்பாக பண்ணலாம்
தல்லை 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 தல்லை
அதை விட பெருசாக வைக்கணும்.
தல்லை.
அதை விட பெருசாக வைக்கணும். எப்படி வரும்டா? இவ்வளோ தானே, கரெக்ட் தானே, இவ்வளோ தானே இருக்குது.
மாலை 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 காணா மாலை மாலை.
இப்போ நான் வந்து சும்மா கையால் தான் செய்கிறேன். அதுக்கு ஒரு அளவு கட்டை ஒன்று வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ சைஸ் வேணுங்கிறதுக்கு அளவு கட்டு வச்சுருப்பாங்க. அந்த கட்டை இல்லாதனால உங்களுக்கு கையால் செஞ்சு காமிக்கிறேன்.
மல்ல மாலை மல்ல மல்ல பண்டாக்கு
செஞ்சு அப்படியே தூங்கிட்டான்டா.
இது அப்படியே அதில் பெரிய சைஸு சங்கு. நாங்கள் சங்கு பிடிக்கிறோம்னா அந்த சங்குக்கு இதுதான் இப்படி தான் பிடிப்பாங்க. ஆனால் நான் இப்போ உங்களுக்கு சும்மா ஒரு நரம்பு இது நூலை வச்சு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு எந்தெந்த நரம், இப்போ நரம்புனா நரம்பு தேவை, அதை வச்சு முடிப்பாங்க. நூலுனா நூல் தேவை.
ஏதாவது துண்டு எடுத்துட்டு வாடா, டேய் துண்டு எடுத்துட்டு வா.
அப்போ அதிகபட்சம் இந்த பிளாஸ்டிக் நூல், இந்த இப்போ நான் கட்டுறேன் இந்த நூலுலையும் நூலுன்னு சொல்லுவாங்க, வெள்ளை நூல், ஒரு நூல் பஞ்சு மாதிரி இருக்கும் அந்த நூல்.
அத
அந்த ரெண்டு நூல்லேருந்து அதிகபட்சம் வலை இருந்துச்சு.
திடீர்னு ஈரமா இருக்கா பாருங்க, மண்ணை ஒதுங்க இருக்காடா, ஏதாவது எரிஞ்சுக்கிறோம். சரிம்மா.
பாருங்க, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து பெரிய மீன் பிடிக்கிறதுக்கு, சங்கு பிடிக்கிறதுக்கு அது அதனுடைய அளவு. இப்படி இப்படியே இப்படியே அது கட்டிக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியா. நமக்கு எவ்வளோ வலை நீளம் தேவையோ அப்படியே முடிச்சுக்கிட்டே போக வேண்டியா. பொம்பளைகளுக்கு, எங்கள் ஊர் பொம்பளைகளுக்கு இதுதான் இப்படி தான் வேலை இருக்கும். அதிகம் வைக்கும்போது அவங்களுக்கு இந்த வேலையை தான் கொடுத்துட்டு போவாங்க முன்ன. அப்போ உள்ளவங்களாம் அப்போ அதிகமாக இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்க. அவங்க ஒத்துழைப்பு இல்லைன்னா அப்போ உள்ளவங்கெல்லாம் எல்லா தொழிலும் பார்த்துருக்க முடியாது. இதை கைமுடிப்பு வேலைன்னு சொல்லுவாங்க. பாருங்கள்.